வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிற பேருந்து வந்து தங்க ரதம். பார்க்க சும்மா தங்க மாதிரி ஜொலி ஜொலிக்குதுல்ல இந்த பஸ்ஸு. ஆமாங்க, புதுசாக வந்த பிஎஸ் சிக்ஸ் தாங்க. அதுவும் வந்து பழனிக்குன்னு கொடுத்த புது வண்டி, அதுவும் வந்து புது ரூட்டாகவே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பஸ்ஸோடைய ரூட் வந்து என்னென்னா பழனியிலேருந்து திருவண்ணாமலைக்கு வந்து போகிறது தாங்க இந்த பஸ்ஸோடைய ரூட்டு. இந்த பஸ்ஸோடைய ரூட் வந்து என்னென்னா பழனி, திண்டுக்கல், திருச்சி, பெரம்பலூர், திருக்கோவிலூர், thiruvannamalai. இந்த பஸ் வந்து போகிற வழி ஃபுல்லாமே முக்கால்வாசி வந்து திருக்கோவிலூராக இருக்கட்டும், திருவண்ணாமலையாக இருக்கட்டும், திருச்சிலேயும் இருக்கிறதுக்கும் முக்கியமான கோயில் நகரங்கள் வழியாக தான் இந்த பஸ் வந்து போகுது. இந்த பஸ்ஸு திண்டுக்கல்லேருந்து திருச்சிக்கு வந்து ஒன் டு ஒன்னாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த வண்டியோட பழனியோட டைமிங் வந்து என்னென்னா காலையில் பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு வந்து எடுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து திருவண்ணாமலையில் வந்து நைட்டு பத்து அஞ்சுக்கு வந்து எடுக்கிறாங்க. இந்த பஸ்ஸில் யாராச்சும் வந்து ரீசெண்டாக போயிருந்தீங்கன்னா அதோட அப்டேட்டை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.